வாங்க, சிக்கன் கிரேவி செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்பதை பார்க்கலாம். சிக்கன், தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, மஞ்சப்பொடி, கறி மசாலா, சிக்கன் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மிளகு பொடி, தேங்காய், இது எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க, அடுப்பை பற்ற வச்சு வடை சட்டி வச்சாச்சு. வடை சட்டி கொஞ்சம் நேரம் சூடு ஏறட்டும். சூடு ஏறின பிறகு எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், 3 கரண்டி ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் போட்டுக்கணும். லைட்டாக வதங்கின பிறகு சின்ன வெங்காயம் இருக்குங்களா, சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது.
சின்ன வெங்காயம் வதங்கிக்கிச்சு. வதங்கின பிறகு தக்காளி போடணும். தக்காளி வதங்கணும்னா சீக்கிரம் வதங்கணும்னா உப்பு நோண்டி போட்டால் வதங்கிடும். தக்காளி வதங்கிக்கிச்சு. தக்காளி வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தக்காளி வதங்குறதுக்கு முன்னாடியே போட்டால் வடை சட்டியில் அடி பிடிச்சிரும். அதனால் தக்காளி வணங்கின வாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போனால் மட்டும் போதும். சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா அந்த கறி எடுத்து நம்ம சிக்கன் எடுத்து சாப்பிடக்குள்ள இந்த சின்ன வெங்காயம் ஒன்று வாயில் கடிபட்டுச்சுன்னா அந்த இனிப்புக்கும் இந்த கறிக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போட்டிருக்கேன். சரிங்களா? தக்காளி வணங்கிடுச்சு. இப்போ சிக்கன் போட போகிறோம். சிக்கன் போட்டாச்சு. சிக்கனு நல்லா கிளறி விடுவோம். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து நல்லா கறியில் சொதறணும் சிக்கனில். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு. ஏன்னா தக்காளியில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். தேவையான அளவு மஞ்சப்பொடி, இது நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். பாருங்க, பாதி சிக்கன் வெந்துருச்சு. இப்போ வந்து கறி மசாலா, சிக்கன் மசாலா ரெண்டையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது வெந்துடும். இந்த சிக்கன் மசாலாவும் கறி மசாலாவும், சிக்கன் மசாலாவும் கறி மசாலாவும் பாதி வேக்காடு வெந்திருக்கக்குள்ளேயே போட்டோம்னா மீதி கறி வேகக்குள்ளே இந்த மசாலாலாம் அந்த கறியில் நல்லா சொதறிடும். அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் சொதறிடுச்சு, தெரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், வெந்துருச்சிங்களா? இப்போ வெந்துட்ட பிறகு தேங்காய் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை ரெண்டையும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இதை ஊற்றி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு மிளகு, மல்லித்தூள், மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா சுண்டி வரட்டும். ஏன்னா தக்காளிக்கும் சிக்கனுக்கும் மட்டும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த கிரேவி ஊற்றின பிறகு கொஞ்சம் போது உப்பு போட போகிறோம். பாருங்க, இது சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, வெந்துருச்சிங்களா? இப்போ வெந்துட்ட பிறகு தேங்காய் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை ரெண்டையும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இதை ஊற்றி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு மிளகு, மல்லித்தூள், மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா சுண்டி வரட்டும். ஏன்னா தக்காளிக்கும் சிக்கனுக்கும் மட்டும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த கிரேவி ஊற்றின பிறகு கொஞ்சம் போது உப்பு போட போகிறோம். பாருங்க, இது சுண்டி வரட்டும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். கிரேவி ரெடி. நல்லா கொதி வருதுங்களா? தெரியுதுங்களா? நல்லா கொதி வந்து கிரேவி நல்லா கெட்டியான பிறகு லைட்டாக பெப்பர், கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடணும். சிக்கன் கிரேவி ரெடி. நான் செய்த சிக்கன் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எந்த மாதிரி செய்வீங்களா, இல்லை எந்த மாதிரி நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பசியில் இருக்கார். ஏன்னா சண்டே இல்லைங்களா, வீட்டில் கொஞ்சம் வேலை, மாட்டுக்கு புல்லு கொண்டு வந்துடணும், மாடு கொண்டு போய் கட்டணும், பால் பீசணும், இதெல்லாம் செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து சாப்பாடு செய்ய டைம் ஆயிடுச்சு. அதனால் அவர் கொலை பசியில் இருக்கார். அவருக்கு இப்போ போயிட்டு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். நாங்கள் கிராமத்து சைடெலாம் இந்த மாதிரி கிண்ணி வச்சு தான் கொண்டு போவோம். சோறு தனியாக, குழம்பு தனியாக தான் கொண்டு போய் தருவோம். ஒட்டுக்காக கொண்டு போக மாட்டோம் சாப்பாட்டோட. அதனால் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.